Plumeria red lantern, okay, Chinese lantern, right? <clears throat> Yeah, red Chinese lantern. But பார்த்தீங்கன்னா இது இல்லை அதோட ஒரு பெஸ்ட்டு. இது பிங்கிஷாக இருக்குல்ல, டார்க் ரெட்டெல்லாம். இதுவும் சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறுமா அப்படிங்கிறது இருக்கிறேன். ஆக்சுவலி இது செம்ம டார்க் ரெட்டு, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிங்காக இருக்குது. அன்பிலீவபிள் ஒரு ட்ரூத்துன்னு தான் சொல்லணும் இதை. ஏன்னா என்ன ஒரு ரெட்டு தெரியுமா? பட் ப்ளூமேரியாலையும் இந்த வின்டருக்கு இப்படி இருக்குமா அப்படின்னு கலர் இப்படி ஆக்சுவலி டார்க் ஆகும்னு பேர். சம்மங்கிலாம் டார்க் ஆகுது, லைட் ஆகுது. இதில் என்ன ஸ்பெஷல்னா இன்னைக்கு காய் தெரியுதா? ப்ளூமேரியாவோட சீடு இதுதான் ஸ்பெஷல். ப்ளூமேரியால சீடு வருமா சிஸ்டர் கேட்குறீங்க இல்லையா? எஸ், ப்ளூமேரியால சீடு வரும். சூப்பராக இருக்குது பாருங்க. என்ன கட்டிப்பிடி வைத்தியம் நடந்துட்டு இருக்கீங்க?
ஆமாம்,
கட்டிப்பிடி வைத்தியம் பயந்துட்டானா தடை கொடுக்குறீங்களா?
அவர் கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு
ஆ, கட்டிப்பிடி வைத்தியம் என்ன இங்கே நடந்துட்டுருக்கு?
கோவப்பட்டார்.
ஆ, ஓ அப்படியா?
ம், அங்கே ஒரு குட்டி டாக் இருக்குல்ல, இருக்குது, அங்கே தான் இருக்குது.
ஓகே. ஆமாம், எங்கே இருக்கு அந்த பப்பி? ஓகே, சரி பார்க்கலாம் போ.
அதை போய் பார்க்கணுமா?
இதெல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டு ஒரு வீடியோ, பப்பி ட்ரிம் பண்ணி விட்டு ஒரு வீடியோ போட்டோம் இல்லையா? இப்போ எல்லாம் பிடிச்சி துளுத்துட்டு வராங்க பாருங்க. அதுவும் மழை, orange alert, red alert, dark red alert, deep red alert, எல்லா அலாட்டும் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கே நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே நான் வந்து டிஸ்பேச் பண்ணிவிடுவேன் தங்கங்களா. நாளைக்கு செவ்வாய் புதனுக்குள்ளே வாங்கிடுங்க. எல்லாமே rain delay, so no worries. Okay, dark colour இருந்ததுல அது லைட் கலர், இது நந்தியாவட்ட காமிச்ச மினியேச்சரில் இது டார்க் கலர். எப்படி இருக்குது பாருங்கள். இவங்களும் எப்படி பிடிச்சி துளுத்துன்னு வராங்க. இன்னைக்கு வீடியோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் தாங்க. இந்த எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, ஏதாவது ஒன்று ட்ரெஸ் எல்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இந்த துணிக்கடைக்காரனுக்கு கொடுத்த காசு தாண்டி செல்லும் அப்படிம்பாங்க. அப்போ மற்றதெல்லாம் செல்லாத காசா அப்படிம்போம். அது மாதிரி எனக்கு இந்த டயலாக் இப்போ சொல்ல தோணுது, இந்த காகித பூ வாங்குறது கொடுத்த காசு தான் செல்லும் அப்படின்னு. ஏன்னா சும்மா கொண்டு வந்து போட்டவங்க வெளியில அந்த உள்ள க்ளீன் பண்றோன்ட்டு வந்தா வருது வராட்டி பார்த்தா அவ்வளோ பிடிச்சி போய் வாங்கின ஒரு பிமேரியா. எப்படி வேரியேஷன் எப்படி இருக்கு பாருங்களேன். ஐயோ சூப்பரா இருக்குங்க பாருங்க. ரைட்டா? ஆனா வந்துருச்சுங்க. அதாங்க ஆச்சுக்கு இங்கே ஒன்று வந்துருச்சு. அடுத்து இதுதான் இருக்கிறதுல ரொம்ப டிஃப்ரெண்ட். பூ எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் தெரியுமா? ப்ளூமேரியா லீஃப் மாதிரி இல்லை பாருங்க. அவ்வளோ ஒரு சூப்பர் ஒரு ப்ரீஷியஸான ஒன்றுங்க இந்த ப்ளூமேரியா. பொழைச்சா பொழைக்க பொழைக்காட்டி போயிட்டு சம்டைம் இப்படி தான் ஆகும். கொண்டு வந்து வச்சா பொழைச்சிருச்சு. சத்தியமாக நம்பிக்கையே இல்லை. ஏன்னா பொட்டை வெயிலில் தண்ணியை ஊற்றாம கொண்டு வந்து போட்டோம், பார்த்தா பொழைச்சிருச்சு இது மூணுமே. அங்கே ஒரு பப்பியை பாருங்க, நாலஞ்சு நாளாக இங்கே வருது. ஐயோ அதோட சிப்ளிங்ஸில் இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா, அந்த வண்டி சத்தம் ரொம்ப வருதுப்பா. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், உள்ளே வந்துட்டேன். அந்த பப்பி அழகு இங்கேயே தான் கிடக்குது ஒரு நாலஞ்சு நாள். ஆல்ரெடி நம்ம ரெண்டு பப்பி வச்சுருக்கோம். அவங்கள என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஆனால் இங்கேயே தான் வந்துருக்காங்க. நம்ம மினி ப மிக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே பக்கத்தில் போச்சு, பயந்தோம் கடிச்சிருமோன்னு பார்த்தா கொஞ்சுதுங்க அது. இங்கே பார்த்தீங்களா எங்கள் மிக்கியும் மினியும் பண்ண வேலையை? எவ்வளோ பெரிய சூப்பர் ஜிசி தெரியுமா? அவ்வளோ அழகாக வந்துட்டு இருந்த சிசி. சிசி மட்டுமா? இங்கே பாருங்க இந்த இது அது. அதுக்கப்புறம் இங்கே இவங்க என்ன பீஸு கருப்பு, ஆ அதை எடுத்து வைங்க. எல்லாத்தையும் ஒரு வழி பண்ணி வச்சுருக்காங்கங்க.
நேத்திக்கு ஒரு வீடியோ எடுத்தேன், சங்குப்பூ அப்லோட் பண்ணுறேன்னு தெரில. இந்த ப்ளூ கலர் அடுக்குதாங்க. நீங்கள் கேமராவில் பார்க்குறத விட நல்ல டார்க்கு, அப்படி ஒரு டார்க் அடுக்கு. இதோட சீட்ஸு, இன்னும் லாவெண்டர் சீட்ஸ் அதெல்லாமே நம்ம இப்போ கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது திங் இந்த பற்றின ஒரு வீடியோ போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாம் என்ன இப்போ பூத்துருக்காங்க, மேலே வர இருக்காங்க. எல்லாம் அடுக்கு, இதெல்லாம் லேபிள் தான் பண்ணிகிட்ருக்கோம் இப்போது. சூப்பராக இருக்குல்ல? ச்சே, இது எப்படி இருக்குது பாருங்க. இது வந்து ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா பிங்க் செலிப்ரேஷன். ஆக்சுவலி எனக்கு இந்த பூ மேலே ஆரம்பத்துலேருந்தே ஒரு ரொம்ப ஒப்பீனியன் இல்லாமல் இருந்தது. சரி கொஞ்ச நாள் போட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பொறுமையாக வாங்கின ஒரு லில்லியில் இவங்க ஒருத்தவங்க இவங்க ஒருத்தவங்க தானே நினைக்கிறேன். இல்லைன்னா எல்லாமே எப்படி இருந்தாலும் நான் வாங்கிறேன். பட் ஏதோ தெரில, இது மேலே ஒரு ஒப்பீனியனே இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறமா சரி ஓகே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ வாங்கியிருக்கிறேன். நான் வாங்கி ஒரு டென் டேஸ் கூட இல்லைங்க. பிங்க் செலிப்ரேஷன் பார்த்திங்கன்னா இப்போது அழகாக வந்து இப்போ பூத்துட்டாங்க. டென் டேஸ் தான் இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ஆனால் அந்த பேபி பிங்க் கலர் உள்ளுக்குள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ளைக்கியோ பாருங்கள். ஆக்சுவலி அஞ்சு பெட்டல், ஆக்சுவலி சிக்ஸ் பெட்டல்ஸ் வர வேண்டியது, இந்த ஒரு பெட்டல் இதாயிடுச்சு. ஃப்ளைக்கியோ டார்க் ரெட்டில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இவங்கள வேணுன்றவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம் தங்கங்களா. இதை விட இன்னும் பிரைட் ரெட் ஆவாங்க. இப்போ காலையிலன்றனால இப்படி கலரில் இருக்காங்க, இன்னும் பிரைட் ரெட் வருவாங்க. இன்னொன்று சன்லைட் இல்லை இல்லையா, அதனால இப்படி இருக்காங்க. ஃப்ளைக்கியோ மதர் பல்ப்ஸே அவைலபிள் இருக்குது. Candy floss also mother bulbs available இருக்குங்க. பியூட்டிஃபுல் கொச்சாயா, கொச்சாயா ரியலி சூப்பர். ரெண்டு மூணு நாளாக சேல்ஸ் செம்ம கலர் கட்டியிருக்குது. Thank you so much for your trust தங்கங்களா. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. Sunstone, sandstone, carnelian stone, கனோம்சான், Kanmani, orange sapphire, Sprite Rosie, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய கோல்டன் காம்பஸ், ஸோ மெனி. நான் வந்து என் தங்கங்களுக்கு வந்து அவ்வளோ சூப்பர் மதர் பல்ப்ஸாக வந்து ஒரு திருப்தியான ஒரு ப்ரைஸில் நல்ல ஒரு ஹெல்தி பல்ப்ஸ் கொடுத்தேன். என் தங்கங்கள் எனக்கு நிறையவே சப்போர்ட் பண்ணி புக் பண்ணிங்க. புக் பண்ண தங்கங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா. ஸோ நிறைய பேர் சொன்னாங்க மந்த் எண்டில் போட்டிருக்கீங்க சிஸ்டர். நிறைய பேர்னா ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க. அவங்க வந்து ச மந்த் எண்டில் போட்டிருக்கீங்க சிஸ்டர் எப்படி எப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறமா இல்லை இல்லை நான் வந்து உங்களுக்காக நான் சே இது பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து புக் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தங்கங்களுக்கும் ரொம்ப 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 நன்றின்னு சொல்லுவேன். என் மேலே அவ்வளோ ட்ரஸ்ட் இருக்கிறத நினச்சி உண்மையிலே எனக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா முகம் தெரியாத தெரியாமல் நம்ம வீடியோலாம் இப்போ இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோமே. பட் இந்த பூக்கள் இயற்கை அது இவ்வளோ தூரம் காமிச்சு பண்ணும்போது உங்களுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வருது இல்லை? சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த கோச்சையா ரொம்ப பிடிச்சிருக்கு இன்னைக்கு. இந்த கலரு நேரில் பார்க்கும்போது என்ன கலர் வருமோ அது வந்து ஸ்க்ரீனில் தெரியலைங்க. ஸ்க்ரீனில் வித்தியாசமாக தெரியுது. ஆக்சுவலி இது நேரில் பார்க்கும்போது ஒரு மாதிரி ஒரு எனக்கு சொல்ல தெரியல அந்த கலரை, லைட் கலர், ஆனால் ஒரு மாதிரி அழகு, அது வித்தியாசமாக இருக்குங்க. இந்த ஜோதிகா பிங்க் பட்டு சாரி சொல்கிறாங்கல்ல அந்த மாதிரி. சியரா கேட்டுட்ருக்கீங்க. சியரா வந்து க்ரோயிங், நெக்ஸ்ட் இயர் அந்த மாதிரி பார்க்கலாம் நம்ம. நம்ம டரானக்கி, என்னடா பேருன்னு நினச்சேன் நான். தரான் அக்கி அப்படி சொல்லலாம் நம்மள அதை. இவங்க வந்து செகண்ட் டே எப்படி இருக்காங்க பாருங்கள். இந்த அடினியம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டல் சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன கொடுமைனா இங்கேயெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, இங்கேயும் ஒன்றுமே இல்லைங்க. இதில் நடுவில் மட்டும் என்னங்க உருண்டு திரண்டு ஏதோ புயலுக்கு ஒதுங்கின அது மாதிரி இப்படி உட்காந்துருக்குது. இங்கே பாருங்க, தெரியுதா? இங்கே பாருங்க, இந்த பக்கமும் அப்படிதான் ஒரே மாதிரி எப்படி ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்க சீடு. இங்கே வெடிச்சிரும் போல் அப்படி இருக்குது. இங்கேயெல்லாம் காற்று போல் மேலே இருக்குது. சங்குப்பூ அந்த வீடியோவில் கூட அதை தேடின எங்கடா பூக்கவே இல்லைன்னு மார்னிங் ஆனோன்னு தான் பூத்துருக்காங்க பாருங்க. சிங்கிள் பெட்டல். ஸ்ரீநுவான் அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி. ஆனால் அது பாருங்கள், ஏதோ டிசீஸு டிசீஸ் சொல்ல முடியாது, மொட்டை ஃபார்ம் ஆகி வர்றப்பயே சம்திங் அங்கே இதாயிடுச்சு. ஸ்ரீநுவான் அழகாக இருக்குல்ல. என்ன அழகு இதில் பார்க்குறேன்னா அந்த எல்லோவை மட்டும்தான் பார்க்குறேன், அது ரொம்ப அழகாக இருக்குது. மற்றபடி ஸ்ரீனுவானோட கலர் இன்னுமே ஒரு மாதிரி நல்லா இருக்கு. ஏன் இந்த மாதிரி மேபி பனி ரொம்ப அதுவா என்ன ரீசன்னு தெரில இப்படி பூத்துருக்காங்க பாருங்களேன். இது என்னது சொல்லுங்க? ஆன்டி சந்திரா. ஷோ சாமி, உனக்கு என்னாச்சு? நீயும் இப்படிதான் இருக்க. இது என்ன பிஹெச் த்ரீ மாதிரி ஒரு ஆன்டி சந்திரா பூத்துருக்கு. பிங்க் ஸ்டார், பிங்க் ஸ்டார் பாருங்க, வேற லெவல் பியூட்டி பிங்க் ஸ்டார். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அங்கே ஒன்று. உண்மையிலே இது வந்து எனக்கு இவ்வளோ தூரம் பிங்க் ஸ்டார் என்னை ஓவர்வெல்மிங் ஒரு ஸ்டேஜ் கொண்டு வந்து விடுன்னு நினைக்கலங்க. நம்ம ஃபர்ஸ்ட் லெவல்லாம் எப்படி இருக்குது அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ என்கிட்ட பிங்க் ஸ்டார் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குல்ல. ப்ளூ சம்பு, ப்ளூ சம்புமே அப்படிதான் அழகு வெரைட்டி தெரியுமா. என்னோட ரொம்ப இந்த ஃபேவரட் லிஸ்ட்டில் இந்த ப்ளூ சம்பு அப்படி ஒரு அழகுங்க. த்ரீ லேயர்ஸ், எப்பயுமே த்ரீ லேயர்ஸ், எப்போவுமே இது வந்து ஒரு மாதிரி பூக்கிறேன் அப்படின்லாம் இருந்ததில்ல. ஆனால் பல்பு பார்த்தீங்கன்னா குட்டியாக தான் இருக்கும். பெரிய மதர் பல்பே பக்கத்தில் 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 வந்து பெரிய மதர் பல்புனா இதில் உள்ள கொஞ்சம் பெரிய பல்பே பேபிஸ் வந்தாலுமே அப்ரூட் பண்ணி பார்த்தா ஆ என்னடா அப்படின்னு இருக்கும். அப்புறம் மெயினாக ப்ளூ சம்பு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் அப்ரூட்டட் பல்ப்ஸ் இன்றைக்கி பிடிங்கி நாளைக்கே அனுப்பணும், அந்த மாதிரி தாங்க பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இதில் நான் பண்ண அப்சர்வேஷன் என்ன, டேஞ்சரின் ட்ரீ மாதிரி நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பல்பு வந்து நல்லாவே ஒரு மாதிரி சுருங்க ஆரம்பிச்சிடும். ப்ளூ சம்பு வேற லெவல் போ. ஆமாம், அழகு தாமரை மாதிரியே இருக்குது, தாமரை மாதிரியே. இங்கே ஒரு மொட்டு வந்திருக்கு, இங்கே ஒரு மொட்டு வந்திருக்கு, தெரியுதா? அங்கே ஒரு மொட்டு வந்திருக்கு. ஸ்மூதி பிங்க். என்ன ஸ்மூதி டானி சொல்லுடா, என்ன ஸ்மூத்தி? அழகு ஸ்மூத்தி, ஸ்மூதி பிங்க் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பட்டு ரெண்டு மூணு தடவை பூத்தது, இந்த தடவை தான் ரொம்ப ப்ராப்பராக பூத்துருக்காங்க. ஸ்மூதி பிங்க் இது not for சேல்ப்பா. ஹிஸ்ஸோ பாருங்கள், இன்றைக்கும் பூக்கலை. அநேகமாக அது பூக்காமல் மொட்டாவே தான் இருந்துரும்னு நினைக்கிறேன்.
சுட்டிராக் ஆக்சுவலி நான் பிடுங்கிட்டேன் அதை. ஏன்னா இந்த பிங்க் இம்ப்ரெஷன் பக்கத்தில் வச்சு காமிக்கலான்ட்டு. பிங்க் இம்ப்ரெஷன் எல்லாமே எப்படி இருக்குது பாருங்கள். பிங்க் இம்ப்ரெஷன் அது மொட்டாக இருந்தது, விரிச்சு விட்டுட்டோங்க. இப்போ பாருங்களேன் இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்குன்னு சொல்லுவேன் இல்லையா, அடிக்கடி சொல்லுவேன். அது மாதிரி சுஜராக்கும் பிங்க் இம்ப்ரெஷனும் கலர் தான் வேறங்க, மற்றபடி ஓகே. பிங்க் இம்ப்ரெஷன் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது இது, அந்த ஒரு ஃப்ளவரோடது. இது கொஞ்சம் லாங்காக இருக்குது, அவ்வளோவே தானே ஒழிய ரெண்டுமே கலர் தான் டிஃப்ரென்ஸ். அந்த இம்ப்ரெஷன் பாருங்கள், இதில் எப்படி இருக்குது அந்த பெட்டல்ஸில் சுஜிராக்கில் பிங்க் இம்ப்ரெஷனில் எப்படி இருக்குது பாருங்கள். ஏன்னா ஒரு கலர் காம்பினேஷன் இல்லை இது. வா, இந்த கலரில் சுடிதாரோ சாரியோ எடுத்தால் செம்மையாக இருக்கும், ஆரஞ்ச் அண்ட் பிங்க்கில். ஆக்சுவலி இது ஒரு வைரல் காம்பினேஷன் தானே. ஆமாம், அந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஐ மீன் அந்த ட்ரெஸ்ஸு ஃபீல்டில் இருக்கவங்க ரெடிமேட்ஸ் எல்லாம் சேல் பண்ணுறாங்களா, I mean cloth textile, <laughs> okay, textiles அந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியும். வாவ், what a beauty போஸ்மா அது. என்னம்மா போஸ் கொடுக்குறீங்கடா ரெண்டு பேரும், வேறே லெவல்டா வேறே லெவல்டா. எல்லாம் அழகாக இருக்கு பாருங்களேன். So sweet. Pink இம்ப்ரெஷனும் அவைலபிள் நம்மக்கிட்ட, சுற்றிராக்கும் அவைலபிள் நம்மக்கிட்ட. ஒரு காம்போ வேணால் போட்டுடலாமா? Okay, pink impression and சுட்டிராக் combo வேணுன்றவங்க புக் பண்ணுங்க தங்கங்களா. ஒரு பத்து செட் நம்மளால் தர முடியும். ஏன்னா பிங்க் இம்ப்ரெஷன் ஒரு பத்து பூத்துருக்கும்னு நினைக்கிறேன். பட் வீடியோ முடிஞ்ச உடனே புக் பண்ணால் தான் தங்கங்களா முடியும். ஏன்னா பூ வந்து அதுக்கப்புறம் ரொம்ப சுருங்கிடுச்சுன்னா நான் எடுக்க மாட்டேன். கொஞ்சமாவது எனக்கு பிங்க் இம்ப்ரெஷன் தான் கன்ஃபார்ம் இருக்கும்போது மட்டும்தான். ஈவன் அதில் வந்து பிங்க் இம்ப்ரெஷன் நம்ம எப்படி லேபிள் பண்ணி வச்சாலும் என்னன்னு இருந்தாலும் நான் வந்து பூவோடு தான் எடுத்து தருவேன் தங்கங்களா. Wow, so sweet. R P twenty four next video அது எத்தனை இதுக்கு ஷேர் ஆக போகுது என்னன்னு எனக்கே தெரில. அப்படி ஒரு பியூட்டிஃபுல் வீடியோ என் தங்கங்களோட பகிரலான் இருக்கேன். அதுக்கு பேர் உண்மையிலே நான் இன்னும் சூஸ் பண்ணல. கண்டிப்பாக நீங்கள் தான் அதை சூஸ் பண்ண போகிறீங்க. பார்க்கலாம். ஓகே, இல்லை நான் சூஸ் பண்ணதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பியூட்டிஃபுல் ஆர்பி டுவெண்ட்டி ஃபோரோட நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் தங்கங்களா. Happy gardening.